ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு சங்கடங்களை தீர்க்கக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி. அதுவும் இன்றைய தினம் சனிக்கிழமையில் வரக்கூடிய தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தி. இந்த சதுர்த்தி திதியில விநாயகரை எளிமையாக வழிபடுறதுனால நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சங்கடங்கள் அனைத்தும் தீர்ந்து நம்ம வளமுடன் வாழலாம். அந்த வழிபாட்டை எப்படி எளிமையாக செய்யறதுங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். விநாயகர் வழிபாட்டுக்கு உகந்த நாட்களில் சங்கடஹர சதுர்த்தி மிகவும் சக்தி வாய்ந்த வழிபாடாக சொல்லப்படுது. அதுவும் தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தி நம்முடைய துன்பங்களை தேய்ந்து இன்பமாக வாழக்கூடிய ஒரு நல்ல வாழ்க்கையை நமக்கு கொடுக்கும். சந்திர பகவான் தான் சந்திர பகவான் தான் பெற்ற சாபத்தை நிவர்த்தி செய்வதற்காக விநாயகரை தேய்பிறை சதுர்த்தியில் வழிபட்டாங்க. அந்த நாளில் நாமும் அவரை வணங்கும் பொழுது நம்முடைய துன்பங்கள் நிவர்த்தியாகும். நம்முடைய மனதை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் சந்திர பகவானுக்கு தான் இருக்கு. நம்ம செய்யும் ஒவ்வொரு செயல்களுக்கும் காரணம் சந்திர பகவான். அதனால தான் அவரை மனோகாரகன் அப்படின்னு சொல்கிறோம். அப்படியான மனோகாரகன் வழிபட்ட அந்த தேய்பிறை சங்கடகர சதுர்த்தினால நாமும் விநாயகரை வணங்கும் பொழுது நமக்கு அந்த அருள் கிடைக்கும். இன்றைய தினம் தமிழ் மாதத்தில் முதலில் வரக்கூடிய தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி. இந்த நாளில் நம்ம விநாயகரை வணங்கும் பொழுது சந்திரன், சூரியன் இவங்களோட அருளும் நமக்கு சேர்ந்தே கிடைக்கும். இன்று விநாயகரை நினைத்து நம்ம சாப்பிடாம விரதம் எடுக்கலாம். இல்லை மூணு வேளையும் எளிமையான உணவுகளை சாப்பிட்டும் நம்ம விநாயகரை நினைத்து விரதம் எடுக்கலாம். அது அவங்கவுங்க உடல்நிலை பொறுத்தது. இன்று மாலை நேரத்தில் நம்ம வீட்டில் மஞ்சளால் சின்னதாக பிள்ளையார் பிடிச்சு வச்சு அது மேலே அருகம்பில்லும் ஒரு செம்பருத்தி பூ வைத்தாலே போதும். செம்பருத்தி பூ ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அருகம்புல்லும் செம்பருத்தி பூவும் வைத்து விநாயகருக்கு நெய்வேத்தியமாக கொழுக்கட்டை முடிந்தால் நம்ம செய்து வைத்து வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரே ஒரு துண்டு அச்சு வெல்லம் போதுங்க. அதை வச்சு கூட நம்ம நெய்வேத்தியம் பண்ணலாம். இந்த வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு தெரிந்த விநாயகர் மந்திரங்களை சொல்லலாம். அப்படி இல்லைனாலும் ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை நம்ம சொன்னாலே போதும், நம்முடைய அனைத்து தடைகளையுமே விநாயகர் தகர்த்தெறிவாங்க. விநாயகருக்கு வைத்து வழிபடும் இந்த நெய்வேத்தியத்தை வீட்டு பக்கத்தில் உள்ள குழந்தைகளுக்கு கொடுக்கலாங்க. இதனால விநாயகரை நேரில் வந்து வாங்குறத வாங்குறாதா அர்த்தம். அதனால இன்றைய தினம் நிச்சயமாக ஒரு துண்டு வெல்லம் அதை வைத்து நெய்வேத்தியம் செய்து நீங்கள் பக்கத்தில் உள்ள குழந்தைங்களுக்கு கொடுங்க. ஓம் கம் கணபதியே நமகங்கிற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லுங்க. இதை செய்தாலே போதுமானது. இன்று தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி. இன்றைய நாளில் நம்ம விநாயகரை வழிபடும் பொழுது நிச்சயமாக நம் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனைத்து வித பண தடைகளையும் நீக்குவாங்க. தும்பிக்கை ஆண்டவர் ஆண்டவரை நமக்கு இந்த நாளில் நம்ம அவங்களுக்கு ஏதாவது ஒரு அபிஷேக பொருள், அவங்க அபிஷேகத்துக்கு நம்மளால் முடிந்த அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுத்தா மிக மிக உத்தமம், சிறப்பு. நம்முடைய வாழ்க்கையில் உள்ள அனைத்து வித சகல துன்பங்களையும் தூள் தூளாக ஆக்குவாங்க விநாயகர். விநாயகரை நினைத்து இந்த நாள் இந்த இந்த வழிபாடு வந்து மிக மிக சிறப்பாக சொல்லப்படுது. நிச்சயமாக இந்த நாளில் விநாயகரை நினைத்து தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தியை நம் வணங்கணும்னா நம் வினைகள் அனைத்துமே, நம்முடைய துன்பங்கள் அனைத்தும் தேய்ந்து போகும். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு நிச்சயம் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். விநாயகரின் அருளால் எப்பொழுதும் உங்கள் குடும்பத்தில் செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கட்டும். நன்றி.